உலகத்திலே முதல் பணக்காரனாக அவர் தெரிவு செய்யப்பட்ட வருமானத்தை அள்ளி கொடுத்தது டெஸ்லா கார். இந்த சேட்டலைட்டை எடுத்து பூட்டுவதன் மூலமாக நெட்ஸின் பிரச்சனை இப்பொழுது சைபராக மாற்றப்படுகிறது. இவர்கள் ஒரு லட்சமோ ரெண்டு லட்சத்தை செலவழித்தார்களாக இருந்தால் அங்கே தங்குகின்றவர்களுக்கு துல்லியமான இன்டர்நெட் வசதிகளை கொடுக்க முடியும். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஒரு இன்டர்நெட் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இலங்கையிலே இந்த புதிய இன்டர்நெட்டுடைய அறிமுகத்தால் அந்த ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற இன்டர்நெட்கள், அந்த தொலைத்தொடர்பு தொடர்பான நிறுவனங்கள் என்ன செய்ய போகின்றன? இழுத்து பூட்டப் போகின்றனவா, அல்லது அவர்களுக்கு ஆதாயமாக இருக்கப் போகின்றதா, அல்லது அவர்கள் தங்களுடைய கட்டணங்களை குறைத்து இந்த புதிய இன்டர்நெட் வருகையால் மக்களுக்கு பிரயோசனம் அதிகமாக ஏற்படுத்தப் போகின்றதா, அல்லது எல்லாவற்றையும் கூட்பாடியாக போட்டு உடைக்கப் போகின்றார்களா என்ற ஒரு கேள்வி இலங்கையிலே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், உலக பணக்காரன் எலான் மஸ்க் அவர்கள் ஊடாக டெஸ்லா கார் அறிமுகமாகி உலகம் முழுக்க பல உலகத்திலே முதல் பணக்காரனாக அவர் தெரிவு செய்யப்பட்ட வருமானத்தை அள்ளி கொடுத்தது டெஸ்லா கார். அதே போன்று அவர் அடுத்த படி நோக்கி பல திட்டங்கள், சேட்டலைட் அப்படி பல திட்டங்களை வைத்திருந்திருக்கிறார், வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் எந்த இடத்திலேயும் இன்டர்நெட் வசதி, கரண்ட் வசதி இதுகள் இல்லாமலே அவர் ஒரு இன்டர்நெட் வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக உலக நாடுகள் முழுக்க அவருக்கு அவர் தேர்வு செய்கின்ற கிராமப்புறங்கள், மலையடிவாரங்கள் மற்றும் இன்டர்நெட் குறைவாக இழுக்கின்ற இன்டர்நெட் தடையாக, அதாவது நெட்ஸ் வேலை செய்யலை, நெட்ஸ் வேலை செய்யவில்லை என்று கூறுவார்கள். இலங்கையிலிருந்து வேறு நாடுகளுக்கு வாட்ஸ்அப் மூலமாக, டெலி கைத்தொலைபேசி மூலமாக பேசுகின்ற போது நெட் வேலை செய்யவில்லை, நெட்ஸ் வேலை செய்யவில்லை என்று கூறுவார்கள். ஆனால் இந்த சேட்டலைட்டை எடுத்து பூட்டுவதன் மூலமாக நெட்ஸின் பிரச்சனை இப்பொழுது சைபராக மாற்றப்படுகிறது. மில் மிகவும் துல்லியமாக அந்த கிராமத்தில் இருக்கின்றவர்கள் மற்றைய தொலைத்தொடர்பு சாதன இன்டர்நெட்டினுடைய அந்த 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 விசையை விட இது துல்லியமாகவும் இன்டர்நெட் லைனை எடுத்து கொடுக்கக்கூடியதாக இருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கையில் மாத்திரமல்ல, இந்தியாவில் கூட, அதாவது இலங்கையில் அறிமுகமாகப்பட்டு விட்டது, ஆரம்பமாக்கிவிட்டு ஆரம்பமாகிவிட்டார்கள். இருந்தாலும் இந்தியா இன்னும் கொண்டு வரவில்லை. ஆனால் இலங்கைக்கு ஒரு பெரிய ஒரு சாதனை, இலங்கையின் சாதனை, இந்தியாவே கொண்டு வர முடியாத கொண்டு வராத திட்டத்தை இலங்கை கொண்டு வந்து விட்டது என்பதற்கு உண்மையிலேயே அனுரா அரசுக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டும். அத்தோடு கூட இந்த ஸ்டார் லிங்க் எனப்படுகின்ற இந்த இன்டர்நெட்டை உபயோகிப்பவர்கள் சாதாரணமாக இரண்டாயிரம் மூவாயிரத்துக்கு எடுக்க முடியாது. அவர்கள் அந்த உபகரணங்களை, அந்த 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 இன்டர்நெட்டை இழுக்க செய்கின்ற சேட்டலைட்டுகள், அந்த உபகரணங்கள் வாங்க இணைப்பதற்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாக்கள் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. இது அநேகமாக அடிமட்டத்தில் இருப்பவர்களை விட கிராமத்தில் இருந்து தொழில் செய்பவர்கள், கிராமத்தில் இருந்து இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி பிரயோகித்து சில ஐடி பிஸ் வியாபாரம் செய்பவர்கள், கிராமத்திலே இருப்பவர்கள் நகரத்துக்கு இன்டர்நெட் வசதிக்காக நகரத்துக்கு வந்து அலைபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. அதைவிட பல ஹோட்டல்கள், உல்லாச பிரியாணி விடுதிகள் மலை அடிவாரங்களில், கடற்கரையோரங்களில், கிராமங்களில் பல இடங்களில் இருக்கிறது. அவர்களுக்கு கூட இன்டர்நெட் லைன் அங்கே பெரிய தொல்லையாக இருக்கிறது. இன்டர்நெட் வசதி, அதாவது அந்த இன்டர்நெட் துல்லியம் குறைவாக இருப்பதால் அங்கே பல உல்லாச பிரியாணிகள் போகாமல், இரண்டாவது தடவை, முதல் தடவை போனவர்கள் இரண்டாவது தடவை போகாமல் இன்டர்நெட் இழுக்கக்கூடிய இடங்களில் அந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள் தங்குகின்ற ஒரு அவல நிலையும் காணப்படுகிறது. ஆனால் இந்த ஹோட்டல்களுக்கு உண்மையிலேயே இது ஒரு வரப்பிரசாதம். இவர்கள் ஒரு லட்சமோ ஒரு ரெண்டு லட்சத்தை செலவழித்தார்களாக இருந்தால் அங்கே தங்குகின்றவர்களுக்கு துல்லியமான இன்டர்நெட் வசதிகளை கொடுக்க முடியும். மற்றும் இந்த இன்டர்நெட் வசதிகளுக்காக மாதாந்தம் கட்ட வேண்டிய ப கட்டணம் கிட்டத்தட்ட பதிமூன்றிலிருந்து பதினையாயிரம் ரூபாக்கள் தேவைப்படுகிறது. அப்படியானால் அடிமட்டத்திலே இருப்பவர்கள், கிராமத்திலே கூலி வேலை செய்பவர்களா அல்லது வந்து கிராமத்திலே ஒரு நடுத்தர வர்க்கத்திலே இருப்பவர்களுக்கு இது சற்று அதிகம்தான். இருந்தாலும் கூட இந்த தொழில் புரிபவர்கள் மற்றும் இந்த இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி, அதாவது யூஸ் செய்து பிரயோகித்து ஒரு துல்லியமாக தங்களுடைய தொழிலையும் அன்றாட வாழ்க்கைகளையும் இப்பொழுது யூடியூப் சேனல் நடத்துகிறார்கள். பலர் எடுத்து குடிசை கைத்தொழிலாக யூடியூப் சேனலூடாக உழைக்கிறார்கள். அதே வேளைகளில் டிக்டாக் தளத்தில் இப்போ அனைத்து சோசியல் மீடியாக்களிலேயும் விளம்பரத்திற்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதை தொழிலாக செய்கிறார்கள். இது கிராமப்புறங்களிலே கிராமத்திலே இருப்பவர்கள் கூட செய்து கொண்டிருக்கிறார்கள். சமையல்கள், விவசாயம் என்று பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக இன்டர்நெட் தேவைப்படுகிறது. அந்த வகையிலே நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இது சற்று விலை அதிகமாக இருந்தாலும் பலர் இதனை பாவிப்பார்கள். இதனை பாவிப்பதனூடாக ஏற்கனவே இருக்கின்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் நிச்சயமாக பாதிப்பதற்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது. இப்போ சில வேளைகளில் மக்களுக்கு ஒரு சாதகமாக ஏற்படலாம். காரணம், இந்த போட்டி வருகின்ற பொழுது இந்த போட்டியை சமாளிப்பதற்காக அவர்கள் தங்களுடைய கட்டணத்தை குறைப்பதில் குறைத்து தங்களுடைய பேக்கேஜ்களை விற்பதற்கும் அவர்கள் முயற்சி செய்வார்கள். அந் அதன் ஊடாக நிச்சயமாக மக்கள் பயனடைவார்கள். இங்கே பார்க்க போனால் அதிகமாக பாவிக்கின்றவர்கள் ஸ்டார்லிங்க் இன்டர்நெட்டை பாவிப்பார்கள், மற்றவர்கள் மற்ற இன்டர்நெட்டை பாவிப்பார்கள். இதனால் அனைவருக்கும் இன்டர்நெட் வசதி கிடைக்கிறது. அனைவரும் நிச்சயமாக பலனடையக்கூடியவாறு இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூலை லைக் செய்யவும் மறக்காதீர்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்கள். ஏதாவது முக்கியமான கேள்வியாக இருந்தால் அதையும் ஒரு அலசலாக எடுத்து இலங்கையனவர்கள் தகுந்த உங்களுக்கான எங்களுடைய பார்வையிலே மக்களுடைய பார்வையிலே, எங்களுடைய பார்வையிலே, பொதுவாக மக்களுடைய பார்வையிலே உங்களுக்கு பதிலளிக்க காத்திருக்கிறார். நன்றி, வணக்கம். இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.